அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தர் ஐயடிகள் காடவர் கொன்னு பேரு. நீங்க சிவஸ்தலம் போனீங்க அப்படின்னா ஒரு திருவான்மியூர் மருந்தீஸ்வரர், கபாலீஸ்வரர் கோயில் பண்ண இந்த அறுபத்தி மூணு சன்னதியில அந்த நாயன்மார்கள் பேர் படிச்சுட்டே வந்தால்னா ஐயடிகள் காடவர் கோன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். பெரிய ராஜா, பல்லவ ராஜா, அவர் தலபுராணம் எழுதினார். அந்த தலபுராணத்துல ஒரு இடத்துல ஒரு வாசகம் சொல்வார். என்ன வாசகம் அப்படின்னா, குயில் கொக்கு ஆவதற்கு முன் மயிலை நினை அப்படின்னு ஒரு வாசகம் வரும். குயில் கொக்கு ஆகும் முன் மயிலை நினைன்னு சொல்லுவார். மயிலை நினைன்னா மயிலாப்பூரோட தலபுராணம் கற்பகாம்பாள் மயிலாக இருந்து சிவபெருமானை பூஜித்து சிவபெருமானை அடைந்தாள். இதான் மயிலாப்பூருடைய தலபுராணம். மயிலாக இருந்தவள் அம்பாள் பார்வதி தேவி. மயிலை நினைன்னா மயிலாப்பூரை நினைச்சுக்கோ, மயிலாப்பூருக்கு வா, மயிலாப்பூர் ஈஸ்வரனை வணங்குன்னு அர்த்தம் மயிலை நினைன. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குயில் கொக்கு ஆகும் முன் அப்படின்னு ஒண்ணு சேர்த்திருப்ப. எதுக்கு குயில் கொக்கு ஆகணும்? மயிலாப்பூரை நினைங்கிறது ஓகே, மயிலாப்பூருக்கு வரேன் கும்பிடுறேங்கிறது ஓகே. குயில் எதற்கு கொக்கு ஆகணும்னு அவர் அண்ணன் அழகா சொல்லியிருக்கார் பாருங்கோ. குயில்ங்கிறது என்ன கலர்ல இருக்கும் சொல்லுங்க? கருப்பு கலர்ல இருக்கும். எந்த உலகத்துல எந்த குயிலா இருந்தாலும் கருப்பு கலர்ல தான் இருக்கும். கொக்கு என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும். அவர் சொல்றார் குயில் கொக்கு ஆகும்னா அவர் இதை சொல்றார். அவர் கருப்பு வெள்ளை ஆவதற்கு முன் மயிலாப்பூரை நினை, மயிலாப்பூருக்கு வா அப்படின்னா நீ சின்ன குழந்தையா இருக்கிற போதே உன் குழந்தைய கூட்டிட்டு கோவிலுக்கு வா அப்படின்னு அர்த்தம். அது குயில் கொக்கு ஆவதற்கு முன், கருப்பு வெள்ளை ஆவதற்கு முன் மயிலாப்பூரை நினை, மயிலாப்பூருக்கு வா அப்படிங்கிற. இதை விட அழகா யாரால சொல்ல முடியும்? ஒரு குழந்தைக்கு நம்ம பக்தி அந்த அளவுக்கு கொடுக்கிறோமா? ஒரு குழந்தை அடருது அப்படின்னா இன்னைக்கு நம்ம என்ன வச்சிருக்கோம்? ஒரு செல்போனை குழந்தை கையில கொடுத்தாச்சு அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு. அம்மா நிம்மதியா சீரியல் பார்க்கலாம், அப்பா நிம்மதியா உட்காந்து ஏதோ கால்லாம் அட்டன் பண்ணலாம். ஆக அந்த குழந்தையோட நல்லன் பாருங்க, குயில் கொக்காரதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த குழந்தைக்கு ஞானமே வராது. தப்பு எங்க இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா நம்ம சொல்லுவோம், எதா இருந்தாலும் சுவாமிகிட்ட சொல்லுவோம், Periyava நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன், எனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்குறேளே, என்ன அவர் வந்து உங்க ஆத்துக்கு வந்து உன்னை கஷ்டப்பட வைக்கிறதுக்கு அவரு தானே பிரயத்தனப்படுறாரா? கிடையாது. நாம் செய்கிற நல்வினை தீவினைகள் தான் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யாருமே கொடுக்க மாட்டா, நாம தான் காரணம். நம்ம நல்லா இருக்கோமா? நம்ம தான் காரணம். நம்ம கெட்டு போயிட்டோமா? நாம தான் காரணம். யாருமே காரணம் கிடையாது.
kalavai யில மகாசுவாமிகள் இருக்காருன்னு சொன்னேன். ஏதோ ஒரு பெரிய அக்கேஷன், kalavai யில கூட்டமான கூட்டம், பக்தெல்லாம் பெரும் திரளா வந்துட்டு இருக்க. இந்த kalavai யில பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன பையன் ஒரு எட்டு ஒன்பது வயசு இருக்கும். அந்த பையன் வந்திருக்கான். என்னடா கூட்டமா இருக்கே நம்ம ஊர்ல, ஏதோ விசேஷம் நடக்கிறது போல இருக்குன்னு அந்த பையன் வந்து அப்படியே சுத்தி பார்க்கறான். kalavai யில அந்த கேம்ப் எல்லாம் சுத்தி பார்க்கறான். அப்படி பார்க்கிற போது ஏதோ ஒரு பொருள் அந்த மாதிரி ஒரு பையில இருக்கிறது மாதிரி ஏதோ ஒரு பொருளை ஒண்ணு பார்க்கறான். அந்த பொருளை பார்க்கறான், அவனுக்கு பிடிச்சிருக்கு, இது நமக்கு பார்த்ததே இல்லையே, நம்ம எடுத்துட்டு போயிடலாமே அந்த பையனுக்கு தோன்றது. இப்ப முதல்ல சொன்ன பத்தி அரிசி மூட்டை கதை, அதே மாதிரி இருந்து அந்த பையன் எடுத்துட்டு போயிடும், யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுறான். அவன் எடுத்துட்டு போறப்ப அதே மாதிரி அந்த கேம்ப்ல இருக்க ஒருத்தர் பிடிச்சிட்டார், ஒரு மேனேஜர் ஸ்தானத்துல இருக்கிற ஒருத்தர் அவனை பிடிச்சிட்டு அந்த பையனை கூட்டிட்டு வர்ற. இந்த பையன்கிட்ட கேட்கிற, எதுக்கடா இதை எடுத்துன்னு போனேன்? பையன்கிட்ட கேட்கிற. பெரும்பாலும் குழந்தைகளுக்கு பொய் சொல்ல தெரியாது. இதை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி கொடுத்து நான் எடுத்துன்னு போயிட்டேன். நம்மள அந்த காரணம் யோசிப்போம், இது அவர் கொடுத்தாரு எங்கிட்ட. எப்பவுமே நாம மாற்றுறது நமக்கு பிடிக்காது, நம்ம மற்றவங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது நம்ம எல்லாம் துரியோதனன் மாதிரி தான், தப்பு செய்யும் போது அதர்மம் செய்கிற போது அதுல கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்கிறவ தான் நம்மெல்லாம். அந்த பையன் அப்படியே சொல்றான், எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு, நான் எடுத்துன்னு போயிட்டேன். வாடா, இந்த சின்ன வயசுலயே திருடுறியா நீ? இவர் யூஸ் பண்ற வார்த்தை திருடுகிறாயான்னு யூஸ் பண்ற. பெரியவாட்ட கூட்டின்னு போயிட்டார். பெரியவாட்ட கூட்டின்னு போய் MahaPeriyava ரொம்ப பிஸியா இருக்கார் அவர்கிட்ட. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த பையனை வச்சு நிற்கிறார். இந்த பையன் அந்த பையன் வச்சுட்டு இருக்கான். என்கிட்ட பேசினவாள்ல Periyava அனுப்பிச்சிட்டு, என்னடா என்ன விஷயம் அவன்கிட்ட கேட்கிற, யார் இந்த குழந்தை அப்படிங்கிற. Periyava பக்கத்து கிராமத்துல இருக்கான், நம்ம கேம்ப்ல இருந்து இதை திருடின்னு போயிட்டான் Periyava, நான் நல்ல வேலையா பார்த்துட்டேன், நான் பார்த்தேன் நீங்க கொஞ்சம் ரொம்ப பிஸியா இருந்தேள் Periyava, நானே வந்து போலீஸ்ட சொல்லி இவனை போலீஸ்ல ஒப்படைக்கலாமான்னு நானே யோசிச்சேன், உங்கள்கிட்ட கேட்காம நான் செய்யக்கூடாது, அதனாலதான் நான் இங்க நிக்கிறேன். நல்ல வேளை உனக்கு அப்படி தோணித்தே தவிர நீ செய்யல. Periyava சொல்ற, உனக்கு தோணித்தே தவிர நீ செய்யல, ஏதோ எங்கிட்ட கூட்டின்னு வரணும்னு உனக்கு தோணித்தே. இந்த பையனோட அப்பா அம்மா எங்கன்னு கேளு, அவன் ஊர் எதுன்னு கேளு, உடனே ஒரு ஆள் அனுப்பிச்சு அந்த பையனோட அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னு Periyava சொல்லுவார். இந்த பையனோட அப்பா அம்மா கேட்டுண்டு பேர்லாம் கேட்டுண்டு மடத்திலேருந்து ஒரு சிப்பந்தி போயிட்டு அவ அப்பா அம்மாவை கூட்டிட்டு வருவார். அவ அப்பா அம்மா வந்துருவார். Periyava கிட்ட நிப்ப. அவ அப்பா பையனை அடிக்காத குறைய அடிக்க போவார். ஏடா மடத்துல வந்து திருடுறியா, இங்கேருந்து திருடிண்டு வரியா அப்படின்னு அப்பா அந்த அளவுக்கு கோபத்தோட பையனை கண்டிக்கிற போது MahaPeriyava அவரை தடுத்து, ஒண்ணும் பண்ணாதீங்க, அவனை ஒண்ணும் பண்ணாதீங்க, ஒரு குழந்தை ஆசைப்படுறது, ஒரு குழந்தைக்கு தான் எதை பார்க்கிறோமோ அதை வாங்கிக்கணும்னு தோணும். குழந்தைகளுடைய சுபாவம் அது. இந்த குழந்தைய ஒண்ணும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் எந்த பொருளை எடுத்துட்டு போனானோ அந்த பொருளை மடத்தின் சார்பா பெரியவாளை மீண்டும் அவங்கிட்ட கொடுத்துட்டு அவ அம்மா அம்மாவுக்கு வஸ்திரங்கள்லாம் வச்சு கொடுத்து, நீங்க குழந்தைய ரொம்ப ஜாக்கிரதையா வளங்கோ, இனிமே இந்த மாதிரி பையன் போகாத வழிக்கு பார்த்துக்குங்கன்னு சொன்ன உடனே அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றா. நல்ல வேளை சாமி என் பிள்ளைய நீங்க போலீஸ்ல புடிச்சு கொடுக்கல, இந்த அதர்மத்திற்கு இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருந்து இவனுக்கு தண்டனை கிடைச்சிருந்தா நாங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிருந்திருப்போம் அப்படின்னு பெரியவாட்ட சொல்கிற போதுதான் இந்த பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு தோண மேனேஜர் கண்ணீர் சிந்தறாராம். ஒரு விஷயத்தை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை எப்படி தீர்க்கணும்னு தெரியாம இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்மளாம் கஷ்டப்படுறோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு பல வழிகள் இருக்கும். ஏன்னு ஒண்ணு இருக்கும், பின்னு இருக்கும், சின்னு இருக்கும், பல வழிகள் இருக்கும். ஆனா எந்த வழியில போய் பண்ணினா இதனால யாருக்கும் பாதிப்பு வராது அப்படின்னு பாக்குறதுங்கிறது அது ஒரு தர்ம நெறி. அது எந்த ஒரு காலத்திலும் MahaPeriyava ஒரு தீர்ப்பு சொல்றார், ஒரு விஷயத்திற்கு ஒரு பதில் கொடுக்கிறார்னா அதனால பாதிப்பு யாருக்குமே வராது, யாருக்குமே கிடைக்காது, பாதிப்பே வராது. மகாபெரியவாளை பத்தி இன்னைக்கெல்லாம் யாரான ஒரு கல்லூரியில படிக்கிற ஒரு குழந்தை, ஒரு பையனோ ஒரு பொண்ணோ, அவரை பத்தி ஒரு ரிசர்ச்சுக்கு எடுத்துட்டு அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா எப்படி இருக்கும், ஒரு மனுஷால் கிட்ட பழகக்கூடிய சுபாவம் அப்படின்னா எப்படி இருக்கும், ஒரு பெரிய விஷயத்தை எந்த கோணத்தில் அணுகினா தீர்வு கிடைக்கும், அதுக்கு Periyava உதாரணங்கள் என்ன, இதையெல்லாம் எடுத்து ஒரு டாக்டரேட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சான்னா அத்தனை விஷயங்கள் வெளியில வரும். இன்னைக்கு யாருக்கு தெரியுது? இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், இது கலிகாலம், இப்படிதான் இருக்கும், இப்படிதான் சொல்லிட்டு போவோம், எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிடுவோம்.